ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும், குருடர் பார்வை பெறவும். ஆண்டவர் உங்களை
எடுத்து வாசி.
அவர்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமன் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
விவேகமாக நடந்து கொள். இன்னொன்றையும் சொல்லுகிறான். தாவீது எந்த நிலையிலும் நினைத்து பார்க்காத ஒன்றை சொல்லுகிறான். தாவீதே தன்னுடைய வாழ்நாளில் நடத்தி காட்டாத ஒன்றை சொல்லுகிறான். அதை யாரை செய்ய சொல்லுகிறான்? தன் மகன் சாலமோனை செய்ய சொல்லுகிறான்.
சாலமோன்.
தாவீது தன்னுடைய எதிரியை எந்த நாளிலும் அழிக்க விரும்பவே மாட்டான். ஆனால் தன் மகனிடத்துல நீ கவனமாக இரு, அவனுடைய இரத்த பழியை வாங்கு அப்படிங்கிறான். இது தாவீதினுடைய வாயிலிருந்து வந்திருக்குமா? இங்குதான் நமக்கு சந்தேகம் வருகிறது. அவன் நரைமுடியனாய் மன அமைதியுடன் பாதாளத்தில் இறங்க விட்டு விடாதே. அப்படின்னா என்ன பொருள்? அவன் வயசான காலம் வரை வாழ்ந்து எல்லாத்தையும் அனுபவிச்சு அதன் பிறகு செத்து போவதற்கு அவனை அனுமதிக்காதே, அவனை கொன்றழி. அப்படித்தானே பொருள்?
கண்டிப்பாக
எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு விரைவாக அவனை கொலை செய்ய முடியுமோ, அவனை ஒழித்து கட்ட முடியுமோ, ஒழித்து கட்டினால் நீ விவேகம் உள்ளவன் அப்படின்னு சொல்லாமல் தாவீது யாருக்கு சொல்லுகிறான்?
அதை கொன்று சாலமோனுக்கு சொல்லு,
சாலமோனுக்கு. இதுதான் முதல் அறிவுரை. யோவாபை காலி பண்ணு. ஏற்கனவே ரெண்டு பேரை கொலை செஞ்சிருக்கிறான் என்னுடைய அனுமதி இல்லாமல். ஒருவன் என்னுடைய சகோதரி மகன், இன்னொருவன் சவுலுடைய படைத்தலைவனாக இருந்து என்னிடத்திலே அமைதிக்காக வந்தவன் அப்னேர்.
அமைதி காலத்தில் வந்தவன்.
இந்த ரெண்டு பேரையும் படைத்தலைவர்கள், ரெண்டு பேருமே படைத்தலைவர்கள். ஒருவன் அப்சலோமுக்கு படைத்தளபதியாக இருந்தான், என்னுடைய சகோதரி மகன் அமாசா. இன்னொருவன் சவுலுக்கு படைத்தலைவனாக இருந்தான். இந்த ரெண்டு பேரையும் கொலை செய்த யோவாபை விட்டு விடாதே. அதற்கடுத்து ஏழாம் வசனம், இரண்டாவது நபரை பற்றி கருத்து.
கிளையாத்தை சார்ந்த பர்சிலாயின் மைந்தர்களுக்கு காட்டு.
பர்சில்லாயின் மைந்தர்களுக்கோ இரக்கம் காட்டு. கிளையாத்தை சார்ந்த பர்சில்லாயின், இந்த பர்சிலா என்கிறவர் தாவீதினுடைய வாழ்நாளில் குறுக்கிட ஒரு முக்கியமான நபர். இவரை பற்றி வந்து ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது. இதுவும் ஏறக்குறைய அப்சலோம் தாவீதுக்கு எதிராக புரட்சி செய்த காலத்தை ஒட்டி நடந்தது. நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டினேன். அப்சலோம் வந்து எருசலேமை கைப்பற்றினான். ஒலிவமலை அவன் கைக்கு வந்தது. தாவீது ஒலிவமலையை தாண்டி இப்போ யோர்தானுக்கு அக்கறை பகுதிக்கு போய்விட்டான். மகனையும்க்கு போய் தங்கியிருக்கிறான். ஏறக்குறைய கிளையாதை தாண்டி மன மகனையும் இருக்கிறது. கலிலேயா கடலுக்கு நேர கிழக்கு பகுதியில் இருக்கிறது. அங்கே கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டையில் தங்குகிறான். மூன்று ஆண்டுகள் தங்கியிருக்கிறான். அங்கேருந்து வெளியேறவே முடியல அவனால். அப்சலோம் வந்து தாவீதை கொலை செய்வதற்கு தேடுகிறான். பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறான். எந்த நேரத்திலும் தன்னை அப்சலோம் கொலை செய்வான் என்கிற பயம். இவனுக்கு பாதுகாப்பு கவசமாக இருப்பதே யோவாபு.
யோவாபு.
யோவாபும் அவனுடைய சகோதரர்கள். இந்த நிலையில் என்ன நடக்கிறது என்றால், இவர்கள் போய் சேர்ந்த அந்த மகனை பகுதியிலே ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் பெயர் தான் பர்சில்லா. நீங்கள் தயவு கூர்ந்து ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பதை வாசியுங்கள். அப்ப இவன் என்ன செய்தான், பர்சில்லா என்ன செய்தான் தாவீதுக்கு என்பது தெள்ள தெளிவாக இருக்கும். ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது.
தாவீது மகனாயிம் வந்தடைந்த போது அம்மோனியரின் நகரான ராபாவிலிருந்து நாகாசின் மகன் சோபியும், லோத்தாப்பிலிருந்து அமியேலின் மகன் மாக்கீரும், ரோகாமிலிருந்து கிளையாத்தியனாகிய பர்சில்லாயும் தாவீதிடம் வந்து அவருக்கு படுக்கைகள், கிண்ணங்கள் கிண்ணங்கள் மண் பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியம்,
ம் படுக்கைகள், கிண்ணங்கள், மண்பாண்டங்கள், கோதுமை, வார்கோதுமை, மாவு, வறுத்த தானியங்கள், மொச்சை, அவரை, பயிறு, தேன், தயிர், ஆடுகள்,
மொச்சை, அவரை, பயிறு, தேன், தயிர், ஆடுகள், பசும்பாற்கட்டிகள் ஆகியவற்றை கொடுத்தனர்.
பசும்பார்க்கட்டிகள், எவ்வளவு பொருட்களை கொண்டு வந்திருக்கான்னு பாருங்க. பர்சிலா என்கிறவன் கிளையாத்தை சேர்ந்தவன். தாவீது வந்திருக்கான் அப்படின்னு சொன்னவன மகனையுக்கு வந்திருக்கிறான். அவன் தன்னந்தனி ஆளாக வந்திருக்கிறான். தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து கொண்டு வந்திருக்கிறான். அவனுக்கு எதுவுமே இல்லை, உண்ண உணவு இல்லை, உடுக்க உடை இல்லை, தங்குவதற்குரிய வசதிகள் இல்லை என்று தெரிந்தவுடனே இவ்வளவு உதவிகளை செய்கிறான்.
இடம்
அதனாலதான் சாவுக்கு முன்னால் இவனை நினைத்து பார்க்கிறான். இப்ப பர்சிலா வந்து செத்திருப்பான், அவன் உயிரோடு இருந்ததற்கான அடையாளங்கள் இல்லை. பர்சிலாயின் மைந்தர்களுக்கோ இரக்கம் காட்டு அப்படிங்கிறான். அப்படின்னா பர்சிலாயி வந்து செத்து போயிட்டான்.
கண்டிப்பா
இப்ப உயிரோடு இருக்கிறது வந்து பர்சிலாயின் மைந்தர்கள், பிள்ளைகள். நீ அவர்களை மறந்து விடாதே. ஏன்னா எனக்கு பிரச்சனை வந்தபோது, எனக்கு துன்பம் வந்தபோது, எனக்கு சாதகமாக இருந்தவர்கள், எனக்கு உதவி காட்டியவர்கள், உதவிக்கரம் நீட்டியவர்கள் யார்? பர்சிலா. இந்த பர்சிலாயி எனக்கு உதவிக்கரம் நீட்டியதால் அவனுடைய பிள்ளைகளை நீ இரக்கத்தோடு நடத்து அப்படிங்கிறார்.
அவருடைய பிள்ளைகளை
ஏனெனில் உன் சகோதரன் அப்சலோமுக்கு அஞ்சி நான் ஓடி ஒளிந்த போது எனக்கு அவர்கள் துணை நின்றார்கள். அப்ப இந்த அளவுக்கு அவன் தனக்கு உதவியவர்களையெல்லாம் நினைக்கின்ற போது யோவாபு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறான்.
நினைத்து பார்க்கிறான்.
அவனை
படை தளபதியாக இருந்து கூடவே இருந்து
அவனை கொல்லணும் அப்படின்னு இவன் சொல்லுவானா என்கிற கேள்வி தொக்கி நின்று கொண்டே இருக்கிறது. அதற்கடுத்து மூன்றாவது நபர், இன்னும் கேள், எட்டாவது வசனம்.
பாகூரிம் ஊரை சார்ந்த பென்யமீன் ஆகிய கேராவின் மகன் சிமெயி உன்னோடு இருக்கிறான் என்றோ.
ஆஹ் இப்ப சிமயி என்கிறவன் யாரோடு கூட இருக்கிறான்?
சாலமோனோ
சாலமோனோடு கூட இருக்கிறான். இந்த சிமயி யார்? இந்த சிமையை பற்றியும் ஒரு கதை இருக்கிறது. அவன் பெஞ்சமின் குலத்தை சேர்ந்தவன். பெஞ்சமின் என்றால் சவுலுடைய அந்த குலம். இந்த சவுலுடைய குலத்தை அவன் சேர்ந்தவனாக இருக்கிறான். இவன் எப்படிப்பட்டவன் என்றால், தாவீது தன்னுடைய அப்சலோமுக்கு பயந்து ஓடுகின்ற போது தாவீதை பழித்தவன். இதை வந்து ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஐந்து முதல் பதினான்குல நீண்ட பழித்துரை இருக்கிறது தாவீதை பற்றி. ஏற்கனவே தாவீது எந்த நிலையில அந்த மகனையும் போனான்னு பார்த்தோம்.
வேத
ஒண்ணுமே இல்லை, உயிருக்கு பயந்து உயிரை கையில பிடிச்சிட்டு நிற்கிறான். அந்த நேரத்துல போற வழியில பார்த்த இந்த சிமை என்கிறவன் சவுலுடைய வீட்டான், அதாவது சவுலையுடைய அரசாட்சியை இவன் பறிச்சுட்டான், சவுலுடைய பிள்ளைகளையெல்லாம் கொன்று அழிச்சிட்டான், நீ அந்த வீட்டுக்கே கேடை ஏற்படுத்தி விட்டாய், உன்னாலதான் சவுல் குடும்பமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இவனை பழிக்கிறான். அதே பழித்துரைத்த அந்த சிமையி பின்னால தாவீதிடத்துல மன்னிப்பு கேட்பான். அதை வந்து பத்தொன்பதாம் அதிகாரம் ரெண்டு சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி எட்டுல நம்ம பார்க்கலாம்.
அப்படியே சரணாகதி ஆயிடுவான். ஏனென்றால் இப்பொழுது வலிமை யாருக்கு கூடிவிட்டது?
அரசன்
தாவீதுக்கு கூடிவிட்டது.
தாவீதுக்கு.
அப்சலோம் இறந்து விட்டான். தாவீது யாராலும் அசைத்து பார்க்க முடியாத வலிமை மிகு அரசனாக மாறிவிட்டான். அந்த நிலையில் சிமெயிக்கு தாவீதை விட்டு வேறு வழியே இல்லை. எனவே தாவீதிடத்தில் சரணாகதி ஆகிறான்,
நான் அன்னைக்கு பழித்ததெல்லாம் மன்னிச்சிடுங்க.
மன்னித்துக்கொள் என்று. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஒரு மனிதன் வீழ்கிற போது அவனை பழிப்பான். ஒரு மனிதன் வீழ்ந்த மனிதன் மீண்டும் வாழ்கிற போது அவனுடைய சாதக அவனுக்கு சாதகமாக நடப்பது போல நடிப்பான். இதுதான் இன்றைய மனித உலகம். இவனை பற்றி தாவே தாவீது என்ன சொல்றான்? ஒன்பதாம் வசனம். என்னை வந்து இழிவாக பேசினான், என்னை சபித்தான், ஆயினும் யோர்தானுக்கு அருகில் என்னை சந்திக்க வந்தபோது, தாவீது வந்து யோர்தானுக்கு அக்கறை பகுதியிலிருந்து யோர்தானை கடந்து இப்ப யோர்தானுக்கு மேற்கு பகுதியில் வரணும் என்றால் அவன் இருப்பது எருசலேமுக்கு வருவதற்கு யோர்தானை கடந்து மேற்கு புறமாக வர வேண்டும். அப்ப யோர்தானுக்கு அருகில் வருகின்ற போது கடக்கிற பதி யோர்தானை கடப்பதற்கு முன்னால் சிமையை ஓடியாரான். இவன்கிட்ட சரணாகதி ஆகிறான். வாசிங்க ஒன்பது.
எ- எனினும் நீ அவனை குற்றமற்றவனென எண்ணிவிடாதே.
ம்
நீ முன்மதியுள்ளவன், அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உமக்கும் தெரியும்.
உனக்கு தெரியும். உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என்று ஆண்டவர் மேல் ஆணையிட்டு அவனுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அவன் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டதுனால நான் உன்னை கொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனாலும் அவனை குற்றமற்றவன் என்று எண்ணி விடாதே.
எண்ணிவிடாதே.
நீ முன்மதி உள்ளவன், அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அவன் நரைமுடியனாய் இரத்தத்தில் தோய்ந்து பாதாளத்தில் இறங்கும்படி செய். அவனை உடனே கொன்னுடாத, அவன் வயசான பிறகு. ஆனால் சாகிறதுக்கு முன்னால் சாதாரணமாக வழக்கமாக இறப்பை அவன் சந்திக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் இறப்பை அவன்
வழக்கமான இறப்பை அவன் சந்திக்கக்கூடாது. அவன் எப்படிப்பட்ட இறப்பை சந்திக்க வேண்டும்? கொடுமையான இறப்பை சந்திக்க வேண்டும்.
இரத்தத்தில் தோய்ந்து
முதுமையிலும் அவன் கொலை செய்யப்பட வேண்டும். தாவீது மூன்று பேரிடத்திலே கவனமாக இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள நடத்த வேண்டும் என்று சாலமோனுக்கு அறிவுரை சொல்கிறான். முதலாவது யோவாபு, அவனை கொன்றுவிட வேண்டும்.
யோவாபு
ஏனென்றால் ரெண்டு தளபதிகளை அவன் கொன்றுவிட்டான், எனக்கு தெரியாமலே, எனக்கு சொல்லாமலே. ரெண்டாவது பசில்லாபிடத்திலே கவனமாக அவனை அவனை எப்பொழுதும் நீ அவனுக்கு இரக்கம் காட்ட வேண்டும்.
காட்டு பிள்ளைகளுக்கு.
அவனுக்கல்ல, அவனுடைய பிள்ளைகளுக்கு. அவன் ஒருவேளை ஏற்கனவே இறந்து விட்டான், அவன் வயதானவன், ஏற்கனவே வயதானவன், எனக்கு நன்மைகளை செய்திருக்கிறான். மூன்றாவது சிமையை பொறுத்த மட்டில் நீ கவனமாக இருக்கணும். என்னிடத்துல மன்னிப்பு கேட்டான், நான் அவனை கொல்ல மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன். ஆனாலும் அவன் அவனை அவனை பொறுத்த மட்டில் கவனமாக இரு.
அவனை வந்து வயசாகிற அளவுக்கு விடு, ஆனால் இறுதியிலே அவன் ரத்தம் சிந்த வேண்டும். இந்த அறிவுரைகளை சொல்லி தாவீது தன்னுடைய மகன் சாலமோனுக்கு இறுதியாக பிரியாவிடை கொடுக்கிறான். இதைத்தான் நாம் இந்த இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்களில் பார்க்கிறோம்.
ஒன்பது. தந்தை அவர்களே, இரண்டாம் அதிகாரத்தில் முதல் பகுதியை பார்த்திருக்கிறோம். இரண்டாவது பகுதி தாவீதுடைய இறப்பை பற்றி சொல்லப்படுகிறது. அதோடைய விளக்கங்களை சொல்லுங்க தந்தையே.
ஆக நம்ம ஏற்கனவே முதல் பகுதியில் பார்த்தோம். தாவீது வழக்கம் போல எல்லாருக்கும் என்ன நடக்குமோ அந்த வழியிலே போகிறான், அதாவது இறக்க போகிறான்.
இறப்பு.
அவனுடைய இறப்பு எப்படி நிகழ்ந்தது என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அவன் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறான், படுத்த படுக்கையாக இருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் அவனுக்கு குளிர் அதிகமாக இருக்கிறது. அது அந்த உடலில் வந்து குளிர் வருகின்ற அந்த சூழலில் அவனுக்கு வெப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே ஒரு இளம் பெண்ணானவர் பணிப்பெண்ணாக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அபிஷாக் என்கிற அந்த சுனாம் நகரத்து பெண். இப்போ இவனுடைய காலம் முடிந்து விட்டது. தாவீது தம் மூதாதையருடன் துயில் கொள்ள தாவீது நகரில் அடக்கம் செய்யப்பட்டார் என்று அவருடைய இறப்பை பற்றி சுருக்கமாக அந்த பகுதி சொல்லுகிறது. இரண்டாவது பகுதி தாவீதின் இறப்பு, பத்து முதல் பதினோ பனிரெண்டு வசனங்கள், மூன்று வசனங்கள். தாவீது மூதாதையருடன் துயில் கொண்டான். நீங்க விவிலியத்தில் எங்கெல்லாம் ஒரு அரசன் மூதாதையரோடு துயில் கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அவன் இயற்கையில் மரணம் அடைந்தான், இறந்தான், இயல்பாக இறந்தான் என்று பொருள்.
இறந்தா மரணமடை
மூதாதையரோடு துயில் கொண்டான் என்றாலே வழக்கமாக எல்லாரும் வாழ்ந்து இறப்பது போல அவன் இறந்திருக்கிறான் என்று பொருள். அவனை சரியான முறையில் அடக்கம் செய்கிறார்கள் என்று பொருள். அப்படி வராவிட்டால் என்ன பொருள் என்றால், ஒன்று அவன் அடிமை நிலையிலே இறந்து ஊருக்கு வெளியில தூக்கி எறியப்படுவான் கழுதையைப் போல. வழக்கமாக அடிமையாக இருக்கிற எல்லா அரசர்களுக்கும் நிகழ்வது அதுதான். கழுதையினுடைய மரணம்தான்
அடிமை
அடிமைகளுக்கு, அடிமையான அரசர்களுக்கு வழங்கப்படும். அவர்களுக்கு மரியாதையோடு அடக்கச் சடங்குகள் நடக்காது. எல்லா அரசர்களுக்கும், எந்தெந்த அரசர்கள் அடிமைகளாக இருக்கிறார்களோ இன்னொரு அரசனுக்கு கழுதைக்கு கழுதை இறந்த போது என்ன நடக்குமோ, கழுதை இறக்கிற போது அதுக்கு யாரும்
ஒரு அடக்க
அடக்கம் அடக்கச் சடங்குகள் நடத்துவதில்லை, தூக்கி குப்பையோடு குப்பையாக எறிந்து விடுவார்கள். அதுபோலதான் அரசனுடைய, அடிமை அரசனுடைய இறப்பும் நடக்கும், மரணமும் நடக்கும். அவன் குப்பையோடு குப்பையாக தூக்கி எறியப்படுவான்.
ஆனால் தாவீது அப்படி அல்ல. அவன் இயல்பாக இறந்திருக்கிறான். தன்னுடைய மூதாதையரோடு துயில் கொண்டிருக்கிறான். குறிப்பாக தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறான். தாவீது நகரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். தாவீது நகர் என்பது என்ன? சியோன், சியோன் மலை.
சியோன்
சியோன் மலையில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறான். சியோன் மலை என்பது நமக்கு தெரியும். அந்த மோரியா மலை என்பது எருசலேமினுடைய உச்சி. அதற்கு தெற்கு பக்கம் இருக்கிற சற்று குறைவான உயரமுள்ள ஒரு ஐநூறு அடி கீழே தாழ்ந்திருக்கிற ஒரு மலை. அதுதான் தாவீது முதல் முதல் வந்து தங்கிய இடம், அவனுடைய அரண்மனை இருந்த இடம். அதன் பிறகு உடன்படிக்கை பேழையை வைத்த இடம்.
பேழை அங்கே இருந்தது.
அங்குதான் அபியத்தார் தலைமை குருவாக இருக்கிறார். எனவே அந்த பகுதியில் தான் அவன் அடக்கம் செய்யப்படுகிறார். இன்றைக்கும் தாவீதுடைய கல்லறை அந்த சியோன் மலையில் தான் இருக்கிறது. இந்த கல்லறையை கண்டுபிடித்திருக்கிறார்கள், தாவீதுடைய கல்லறையை. அந்த கல்லறை இப்பொழுது யூதர்களுடைய தொழுகை கூடம் போல இருக்கிறது. அந்த கல்லறை மேல் நாம் சியோன் மலை உச்சியில மேலறை என்று சொல்கிறோம்ல, மேலறைக்கு அருகிலே இருக்கிறது.
சரி சரி சரி.
இந்த அடிப்படையில் தான் நம்ம தாவீதுடைய தாவீதுடைய அந்த இடம், கல்லறை இடம் வந்து சியோன் மலையில் இருக்குது என்று நாம் சொல்லுகிறோம். ஸோ அதன் பிறகு பதினோராம் வசனம்,
தாவீது இஸ்ரவேலர் மீது ஆட்சி செலுத்திய காலம் நாற்பது ஆண்டுகள்.
நாற்பது ஆண்டுகள். தாவீது ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். ஆயிரத்தி இருபதிலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது வரை ஐம்பது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகள் தான் அவன் ஆட்சியினுடைய காலம் என்று சொல்லப்படுகிறது.
பத்து ஆண்டுகள்
மீத பத்து ஆண்டுகள் அவன் நாடோடியாக சுற்றித் திரிந்தான். சவுலு இருக்கிற போதே அவன் அல்பொழிவு செய்யப்படுகிறான். நமக்கு தெரியும், சவுலுக்கும் சாமுவேலுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. சவுல் வந்து சமு சாமுவேலுடைய பொறுப்பை அவன் எடுத்துக்கொள்கிறான். பலி ஒப்பு கொடுப்பது சாமுவேலுடைய கடமை. ஆனால் சவுல் அந்த பணியை இடையில இவனுடைய பொறுப்பையும் மீறி இவன் சாமுவேலுடைய பணிக்கு குறுக்கீடாக அவன் அதை நிறைவேற்றுகிறான்.
சவுல் செய்ய
அதுக்கு அது வந்து சா சாமுவேலுக்கு பிடிக்கவில்லை. உடனே என்ன செய்கிறான்? சவுலை அரசனாக அவன் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. சவுலுக்கு பதிலாக இன்னொருவனை அரசனாக நியமிக்கிறான். இது சவுலுக்கே தெரியாது தெரியாது. தனிப்பட்ட முறையில் பெத்லகேமிலே சாமுவேல் தாவீதுக்கு அருள் பொழிவு செய்கிறான். ஆனால் பத்து ஆண்டுகள் யாருக்கும் தெரியாமல் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. தாவீதுக்கு மட்டும்தான் தெரியும், தாவீதுக்கும் சாமுவேலுக்கு மட்டும்தான் தெரியும் இவனை அரசனாக அருள் பொழிவு செய்தது.
இந்த பத்து ஆண்டுகள் ஆட்சி பொறுப்புக்கு வராது. எப்பொழுது சவுல் இறந்தானோ அதற்கு பிறகு இவன் எப்ரோனில் ஏழரை ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான்.
அதற்கு பின்புதான்
இந்த எப்ரோனில் இவனை அரசனாக ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் யூதா குலத்திலே இருக்கிற ஒரு குழு. ஏழரை ஆண்டுக்கு பிறகு இஸ்ராயேல் இனத்தினுடைய எல்லா குலங்களும் ஒன்றிணைந்து எப்ரோனுக்கு வந்து தாவீதை அழைத்து போய் தங்களுடைய அரசனாக ஏற்றுக்கொள்கிறார்.
ஒன்றிணைந்து
அதன் பிறகுதான் எருசலேமை வீழ்த்துகிறான். எபூசியரிடமிருந்து எருசலேமை கைப்பற்றுகிறான். அந்த எருசலேமை கைப்பற்றிய பிறகு எருசலேம் மலையில் இருக்கிற அந்த தென்பகுதியாகிய சியோன் மலையை தன்னுடைய நகராக மாற்றுகிறான். அங்கே தனக்கு அரண்மனை கட்டுகிறான். உடன்படிக்கை பேழையும் அங்கே கூடாரம் அடித்து கொண்டு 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 வருகிறான்.
கூட கொண்டு வருகிறார்.
அங்கு அவன் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான். அப்ப முப்பத்தி மூன்றும் ஏழரை ஆண்டும் இணைந்து நாற்பதரை ஆண்டுகள். இந்த நாற்பதரை ஆண்டுகள் தான் கணக்கு. இந்த நாற்பது ஆண்டுகள் எதிலிருந்து ஆரம்பிக்கிறதுனா ஆயிரத்து பத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது. அந்த கணக்கைத்தான் இங்கே நாம பார்க்கிறோம். தாவீது ஆயிரத்தி இருபதிலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது வரை ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி அவன் அரசனாக இருந்தாலும் அவன் ஆட்சி பொறுப்பை ஏற்ற காலம் நாற்பது ஆண்டுகள். ஆயிரத்தி பத்திலிருந்து தொள்ளாயிரத்தி எழுபது முடிய இவன் ஐம்பது ஆண்டுகள் அவன் ஆட்சி செய்ததால் தான் தாவீதினுடைய ஆட்சி காலத்தை பொற்காலம் என்று சொல்கிறார்.
எங்கு
எந்த அளவுக்கு என்றால் பின்னால வந்து இவங்கள் நாடு கடத்தப்பட்ட பிறகு தங்களுக்கு அரசர்களே இல்லை என்று அவர்கள் ஏங்கிய போது எங்களுக்கு மீண்டும் தாவீதுடைய அரசாட்சி வர வேண்டும் என்கிற அந்த கனவை வளர்க்கிறார்கள். எனவேதான் மெசியாவே யாரை போல் தான் இருக்க வேண்டும், தாவீதை போல இருக்க வேண்டும், தாவீதின் மகனாகவே இருக்க வேண்டும் என்கிற அந்த எதிர்பார்ப்பு யூதர்களிடத்திலும் இஸ்ராயலிடத்திலும் அது நிறைந்திருக்கிறது.
தாவீதை போல. அதனால்தான் இயேசுவை எருசலேமுக்கு
இயேசுவை கூட தாவீதின் மகனாகத்தான் பார்த்தார்கள்.
தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடுகிறார்.
தாவீதின் மகனாகத்தான் இயேசுவை பார்த்தார்கள். இயேசு வந்து ஒரு மெசியாவாக இருக்கலாம், அவர் தாவீதின் மகனாக இருக்க வேண்டும் அப்படின்னா தாவீதின் மகனாகத்தான் இருக்கணும். இவர்கள் தான், அதான் அவர்களுடைய கணிப்பு, அதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. இனி வரப்போகிற மெசியா யாரை போல் தான் இருக்க வேண்டும், தாவீதை போல் இருக்க வேண்டும்.
தாவீதை போல இருக்க வேண்டும்.
அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஆட்சியை தாவீது கொடுத்தான். அவனைப் போல ஒரு சரியான ஆட்சியை அதற்கு பிறகு யாரும் சாலமோன் கூட கொடுக்கவில்லை என்பது அவர்களுடைய கணிப்பு.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
என்ன உரையாடல் நடக்கிறது? இந்த உரையாடலுடைய சாராம்சம் என்னன்னா, அதோனியா சொல்லுகிறான், அபிசாகு என்கிற அந்த சூனாம் நகரத்து பெண், அந்த இளம்பெண், தாவீதுக்கு உதவியாக இருந்த பணிப்பெண், தாதியாக இருந்தவள், இவளை எனக்கு மணம் முடித்து கொடு. இப்ப இதற்கான அனுமதி யாரிடத்தில் பெற வேண்டும்?
சாலமோன்
சாலமோனிடத்தில் பெற வேண்டும். கடைசியில அரசாட்சியை நம்பி இருந்தவன் கடைசியில எதுல போய் நிற்கிறான்?
எனக்கு கல்யாணம் பண்ணி
எனக்கு கல்யாணம் பண்ணி வையிங்க வந்து நிற்கிறான். பாருங்க எந்த அளவுக்கு இவனுடைய நிலை, அதோனியாவினுடைய நிலை வந்து வந்து விட்டது. ஒரு கட்டத்திலே மேல உச்சாணி கொம்பில் இருந்தவன் அரசனாக வேண்டும், தாவீதுக்கு பிறகு ஆட்சிப்பிடம் ஏற வேண்டும். தாவீதுக்கு பிறகு ஒருவன் ஆட்சிப்பிடம் ஏறுகிறான் என்றால் அது சாதாரண செயல் அல்ல.
தனக்குன்னு படை வீரர்கள் வைத்திருந்தான்.
ம் மேல உட்கார வந்தவனே உட்கா மேல உட்கார வந்தவனே அப்படியே கீழே ஊட்டி குப்புற தள்ளியது போல ஒரு நிலை.